உறவுகளுக்கு மாலை வணக்கம். மீண்டும் சவுதி அரேபியா தமாம் பாலைவனத்திலிருந்து உங்கள் ஐயப்பன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க உறவுகளே? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வந்திருக்கோம். வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரமாக வரப்போ நம்ம எதுவும் வீடியோ போடலை. இப்போ தான் என்னோடய முதல் வீடியோ வந்து பதிவிடுறேன். மீண்டும் நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து கொடுங்கள். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து அலுவலக பணியில் இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்பெனி விசா கிடைக்கல. அதனால் வீட்டு டிரைவர் விசா தான் கிடஞ்சிது. அதனால் சேம் அதே இடத்துக்கு வீட்டு டிரைவராக நம்ம வந்திருக்கோம். நம்மளுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமைகள் அதிகமாகிட்டுங்கிறதுனால கிளம்பி வந்தாச்சு. வேறு ஒன்றும் இல்லை. எந்த வேலையாக இருந்தால் அவர்களை பார்ப்போம். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி ஸ்டார்ட் ஆனது. இப்போ நம்ம புதுசாக விசாவில் வந்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா புதுசாக இக்காமா வரணும், புதுசாக லைசன்ஸ் எடுக்கணும். அந்த ஒரு வேலையெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே வண்டி தான் ஓட்ட தெரியுமே, அதான் கார் கொடுத்து வேலையெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெசர்ட்டுக்கு வந்திருக்கோம், பாலைவனத்துக்கு ஒரு வேலையாக. நம்மளுக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இதனால் லைசன்ஸ் இக்காமும் இல்லை, இனிமேல் தான் வரும். மீண்டும் நீங்கள் சவுதி அரேபியாவில் லைசன்ஸ் எடுக்கிறது எப்படி, புதிய புதிய அப்டேட்கள்லாம் என்ன இருக்குன்னு நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். ஹவுஸ் டிரைவர் வேலைகள், கம்பெனி வேலைகள், ஹவுஸ்மேட் வேலைகள், சவுதி அரேபியாவில் அங்கங்கே போகிற வேலைகள்லாம் இனிமேல் நான் வீடியோ எடுத்து பதிவிடலான்னு இருக்கேன். நிறைய அப்டேட்ஸ்களை பார்க்கறதுக்காக தொடர்ந்து என்ன ஃபாலோ. ஆடு ஜீவிதம் படம் பார்த்துருப்பீங்க. பாலைவனம் இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. பாலைவனத்தில் ஒட்டகங்கள் இருக்கும், அது சாப்பிட்றதுக்கான புல் இருக்கும். இது மாதிரி வேலைகளும் இங்கே இருக்கும். ஆனால் இதில் நம்ம ஆளுங்க யாரும் அதிகமாக வேலை பார்க்க மாட்டாங்க. சூடானி தான் வேலை பார்ப்பாங்க. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். எப்படி நிறைய பேர் கேட்பீங்க, ஏற்கனவே ஆஃபீஸ் ஒர்க்கில் தானே இருந்தீங்க ப்ரோ, இப்போ ஏன் திரும்ப நீங்கள் டிரைவர் வேலைக்கு வந்தீங்கன்னு கேட்கலாம். நான் ஊரில் இருக்கும்போது நிறையா நம்ம ட்ரை பண்ண உறவுகளே, நிறையா பேர்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, தெரிஞ்சவங்கள்ட்ட, ரிலேட்டிவ்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணோம். கம்பெனி விசா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே யாரும் எடுக்கலை, வாய்ப்புகள் வரலை அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ராவல்ஸ் ஏஜென்சியை நம்பி நம்மளுக்கு போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே இருந்த இடமான டிரைவரில் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு கிளம்பி அதே வேலைக்கு வந்தாச்சு உறவுகளே. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எந்த வேலையாக இருந்தால் நான் பார்ப்போம். ஆமாம், அப்புறம் இன்னும் நம்ம இருக்கிற இடத்துல நிறையா வேலை வாய்ப்புகள் வந்ததுன்னா கண்டிப்பாக அதையும் நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் முன்னாடி சொல்லியிருந்திருப்போம் பாலைவனத்துக்கு ஒரு வேலையாக வந்திருந்தோம்னு. அது ஒரு வேலையும் இல்லை ஒரு வேலை. எனக்கு இது பார்த்திங்கன்னா வண்டி ரயில்வே ஸ்டேஷனில் ஏர்போர்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பேசஞ்சரை உட்கார வச்சு ட்ராப் பண்ணுவாங்க. அதுமாதிரி வண்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே டெசர்ட்டில் நம்ம ஓனர் வீட்டில் வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு வண்டி இருக்குது. இந்த அஞ்சு வண்டியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுது நீக்கம் செய்யணும். போல்டெல்லாம் லூஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூல்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இருக்குது அந்த டூல்ஸ் பாக்ஸு. இந்த டூல்ஸ் பாக்ஸ் வச்சு சுற்றி இருக்கிற நெட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைட் வைக்கணும். ஏன்னா வீக்கெண்டில் வந்து பார்த்திங்கன்னா வியாழன் வெளியில் வந்து குழந்தைகள்லாம் ஃபுல்லாக இதில் ஏறி உட்காந்து ஓட்டுவாங்க. அந்த வண்டியை பேக் கேமராவில் காட்டுற மாதிரிங்க. இந்த வண்டி ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பசங்கள்லாம் ஓட்டுவாங்க. அப்போ சீட்லாம் லூஸாக இருந்தால் பசங்க ரன்னிங்கில் இருக்கும்போது விழுந்துருவாங்கங்கிறதுனால எப்படியும் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு ஒருக்க, ஒன் மந்த்துக்கு ஒருக்க நாங்கள் வந்து எப்போதுமே அதை டைட் வைக்கணுமா. நம்மளுக்கு அந்த பணியை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க ஓனரு. அதுதான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம் உறவுகளே. இது எங்கடா எப்போ ஓட்டுவாங்கன்னு கேட்குறீங்களா? வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு தெரியுது பார்த்திங்கன்னா, அது அப்படியே நேராக சதுரமாக இருக்கும், சுற்றி சுற்றி வர வேண்டியதான். வீக்கெண்டில் ஸ்கூல் லீவில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, இங்கே உள்ள பசங்களுக்குலாம் இதான் என்டர்டெயின்மெண்ட்டு. எல்லார் வீட்லேயும் இப்படி இருக்குமான்னு தெரியல, ஆனால் நம்ம ஓனர் வீட்டில் வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. அதை வந்து அப்பப்போ சர்வீஸ் பண்ண வேண்டியது எங்களோட பணி. Thank you உறவுகளே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.